நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள் உண்மை பிழைப்பு உயர்வு தமிழக வெற்றிக் சார்பில் அஞ்சலி அம்மாள் நினைவு தினம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சு ஒன்றியம் கடலாடி குளம் கூட்டு தமிழக வெற்றிக் சார்பில் சுதந்திரப் போராட்ட வீரர் அஞ்சலி அம்மாள் அறுபத்தி நான்காவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது செஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் சாந்தசீலன் ஏற்பாட்டில் நடைபெற்றது விழுப்புரம் வடமேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செஞ்சு குணசரவணன் தலைமை தாங்கி அலங்கரித்து வைக்கப்பட்ட அஞ்சலி அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து தூவி மரியாதை செலுத்தினார் அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் குளிர்பானம் குடிநீர் பிஸ்கட்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள் வெற்றி முருகையன் சந்திரசேகர் சிவரத்தினம் மாவட்ட இளைஞரணி ராமச்சந்திரன் செஞ்சு கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டியன் செஞ்சி நகர செயலாளர் நசுருதீன் மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர்கள் திருமலை முருகன் மற்றும் மகளிர் அணியினர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர் விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ் பேட்டி குணசரணன் தமிழக வெற்றி கழக விழுப்புரம் வடமேற்கு மாவட்ட செயலாளர் கழக தலைவர் தளபதியார் அவர்களுடைய பொதுச் இன்றைக்கு எங்களது கொள்கை தலைவரான அஞ்சலி அம்மாள் அவர்களுக்கு நினைவு விழுப்புரம் வடமேற்கு கழக சா மாவட்ட கழகத்தின் சார்பில் இன்றைக்கு செஞ்சி மேற்கு ஒன்றியத்தின் சார்பிலும் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது இதற்கு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள் அவர்களுடைய எனது கழகத்தின் சார்பில் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் எழுச்சியோடு இந்த தமிழக வெற்றிகழகத்தினுடைய கொள்கைகளை ஏற்று பிறந்தநாளான மக்கள் மகளிரும் இதற்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கட்சிக்கு அதாவது தமிழக வெற்றிகழகத்தினுடைய எங்கள் இயக்கத்திற்கு பெரும் முதுகெலும்பாக திகழக்கூடிய மகளிர் பேருந்தள கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலும் விழுப்புரம் வடமேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன்